புதுச்சேரியை சேர்ந்த பெண் யூடியூபில் ரெக்கார்ட் செய்த வீடியோ மற்றும் ஆடியோக்களை ஆபாசமாக சித்தரித்து தனது சேனலில் பதிவேற்றம் செய்த விருதுநகர் பகுதியை சேர்ந்த வாலிபரை புதுச்சேரி சைபர் கிரைம் போலீசார் கைது செய்து சிறையில் அடைத்தனர். விருதுநகர் மாவட்டம் சாத்தூர் பந்தல் கிராமத்தை சேர்ந்தவர் விஜய் என்கிற துர்கைராஜ். இவர் கடந்த நான்கு ஆண்டுகளாக evil love edits, evil love songs என்கிற யூடியூப் சேனல் நடத்தி வருகிறார். அவரது சேனலை பத்தாயிரத்திற்கும் மேற்பட்டோர் பின்தொடர்ந்து வருகின்றனர். அவர் தனது சேனலை பின்தொடரும் பெண்களை தொடர்பு கொண்டு புதிதாக யூடியூப் சேனல் தொடங்குவது எவ்வாறு, ஏராளமானோரை பின்தொடர செய்வது எவ்வாறு என்று கூறி பேசி பழகி வந்துள்ளார். இந்த நிலையில் புதுச்சேரியை சேர்ந்த ஒரு பெண் யூடியூப் சேனல் மூலம் அவருடன் பேசி பழகி உள்ளார். இருவருக்கும் ஏற்பட்ட கருத்து வேறுபாடு காரணமாக கடந்த சில நாட்களாக அந்த பெண் அவருடன் பேசுவதை நிறுத்திக் கொண்டார். இதில் ஆத்திரமடைந்த துர்கைராஜ் அப்பெண் ரெக்கார்ட் செய்த வீடியோ மற்றும் ஆடியோக்களை ஆபாசமாக சித்தரித்து தனது சேனலில் பதிவேற்றம் செய்துள்ளார். இதனை கண்டு அதிர்ச்சி அடைந்த பெண் இது தொடர்பாக புதுச்சேரி சைபர் கிரைம் காவல் நிலையத்தில் அளித்த புகாரின் பேரில் போலீசார் வழக்கு பதிவு செய்து அவரை தேடி வந்த நிலையில் மதுரையில் பதுங்கியிருந்த அவரை கைது செய்து புதுச்சேரி அழைத்து வந்தனர். தொடர்ந்து அவரிடம் நடத்திய விசாரணையில் துர்கைராஜ் இருபதற்கும் மேற்பட்ட பெண்களை இழிவுபடுத்தும் வகையில் அநாகரிகமாக வார்த்தைகளாலும் பெண்மையை களங்கப்படுத்தும் விதமாகவும் பதிவு செய்து பேசி பதிவேற்றம் செய்துள்ளதும், தமிழக முதலமைச்சரை அநாகரிகமான வார்த்தைகளால் திட்டி காவல்துறை மூலம் முடிந்தால் கைது செய்து பாருங்கள் என்று சவால் விடும் விதமாக பேசிய வீடியோ பதிவு செய்ததும் தெரிய வந்தது. தொடர்ந்து அவரை நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்திய போலீசார் அவரை காலாப்பட்டில் உள்ள மத்திய சிறையில் அடைத்தனர்.